1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் எப்படி தொடங்குது? மார்க் எழுதின சுவிசேஷம், தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தின் ஆரம்பம். எடுத்த உடனே with a bang, it starts with a bang. கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படல, வாசிக்கிறவர்களுக்கு எடுத்த உடனே இயேசுனுடைய மேன்மை வெளிப்படுது. இவர் யார்? தேவனுடைய குமாரனாகிய இயேசு. எல்லாரும் சொல்லுங்க, தேவனுடைய குமாரனாகிய இயேசு. தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தின் ஆரம்பம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவனுடைய குமாரன்றது ரொம்ப இடத்துல வராது, சில இடத்துல தான் வரும். The most exalted title perhaps in the Gospel of Mark along with Son of Man. தேவனுடைய குமாரன் அடுத்தது எங்க வருது? இயேசுனுடைய ஞான ஸ்நானத்துல வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்குது இல்லையா? பிதாவே சொல்றார், இவர் என் நேச குமாரன். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் தேவகுமாரன்ற கருத்து வராது, ரொம்ப நேரம் வராது, ரொம்ப நேரம் கழிச்சு தான் வரும், கடைசி தான் வரும். என்ன சொல்ல வரேன், இயேசுடைய பூலோக ஊழியத்துல அந்த ஜனங்க அவருடைய மேன்மையை பெருசா புரிஞ்சுக்கல. ஆனா மார்க்கை வாசிக்கிற நமக்கு எடுத்த உடனே புரியுது, புரிய வேண்டும். இந்த சம்பவங்கள்ல இயேசுடைய மேன்மையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இவர் மாம்சத்தில் வந்த யெகோவா தேவன், இவருடைய தெய்வத்துவத்தையே நாம பார்க்கணும். சரிங்க, அதுக்கும் என்னுடைய பிராக்டிக்கல் லைஃபுக்கும் என்னங்க சம்பந்தம்? இயேசுடைய மகிமை மகிமை என்ன பேசிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கும் நம்ம பிராக்டிக்கல் லைஃபுக்கு என்னங்க சம்பந்தம்? சொல்றேன் சம்பந்தம். இயேசு எங்கெங்க மேன்மைப்படுகிறாரோ அல்லது இயேசுடைய மகிமை எங்கெங்க வெளிப்படுதோ அங்கங்க ஜனங்க ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இது ஒரு பிரின்சிபல் மாதிரி எடுத்துக்கலாம். இயேசு மகிமைப்படும் போது, அவருடைய மகிமை வெளிப்படும் போது அந்த இடத்தில் ஜனங்கள் ஏதோ ஒரு விதத்துல ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இயேசு முதல்ல ஒரு பெரிய ஒரு போதகரா வெளிப்படுறாருன்னா நமக்கு போதிக்கிறவர் அவர், வழிகாட்டுகிறவர். இயேசு பிசாசை விரட்டுகிறவராய் வெளிப்படுறாருன்னா அப்ப இன்றைக்கும் பிசாசின் பிடியிலிருந்து நம்மை விடுதலையாக்கக்கூடியவர். இயேசு எல்லா வியாதியஸ்தரையும் குணமாக்குறாருன்னா அப்ப இன்றைக்கும் நம்மை குணமாக்க வல்லவராய் நல்லவராய் இருக்கிறார். இயேசு வந்து குஷ்டரோகியை சுத்திகரிக்கிறார்னா அப்போ பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுக்கிறார். இயேசு பாவத்தையே மன்னிக்கிறார்னா அப்ப இன்றைக்கும் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். இயேசு வந்து பாவிகளுக்காகவே வந்தேன்னு சொன்னா அப்ப இன்றைக்கு உலகத்துல இருக்கிற எல்லா பாவிக்கும் பெரிய நம்பிக்கை. இயேசுனுடைய மகிமை எங்கெங்க வெளிப்படுதோ அங்கங்க ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படலாம்.